அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய சில விஷயங்களை எதிர்கொள்ளும் போது நம்ம எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் அந்த விஷயங்களை விட்டு நம்மளால வெளியே வரவே முடியாது. எப்படிடா இந்த சோதனை என்னை விட்டு நீங்கும், ஏன் இவ்வளோ நம்ம கஷ்டப்படுறோம், எவ்வளோ நம்ம என்னென்னவோ ட்ரை பண்றோம், எதுவுமே முடிய மாட்டேங்குதே சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த காரியம் நமக்கு நம்பிக்கையே விட்டு போயிடும். எந்த உதவியும் நம்மளுக்கு இல்லாத மாதிரி சில டைம்ல தோணும். திரும்ப திரும்ப எவ்வளவுதான் நம்ம முயற்சி செஞ்சோம் அது நம்ம எதிர்பார்த்த அந்த பலன் நம்மளுக்கு கிடைக்காது. இப்படிப்பட்ட ஒரு சமயங்கள்ல நம்ம கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஆயுதம் ஒண்ணு இருக்குன்னா துவா. நாம அல்லாஹ் கிட்ட கேட்கிற துவா. துவாவை விட சிறந்த ஒரு சக்தி வாய்ந்த கருவி வேற எதுவுமே இல்லை. சிரமத்துல இருக்கும்போது அல்லாஹ் கிட்ட நாம கேட்கணும். ஏன்னா அல்லாஹ் கேட்பதை விரும்புகின்றான். மேலும் எப்போதும் அவன் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறான். அல்லாஹ்வை தவிர சக்தி வாய்ந்தவனும் வலிமை மிக்கவனும் வேற யாருமே இல்லை. நாம கேட்கிற துவாவின் மூலம் அது நன்மையாக இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் உறுதியாக அதை நமக்கு ரொம்ப சுலபமா வெற்றியா நம்மளுக்கு தந்துருவான். இந்த மாதிரி நம்ம லைஃப்ல சோதனைகள் வரும்போது நமக்கு ரொம்ப நம்பிக்கை ரொம்ப முக்கியம். அதே போல பொறுமை முக்கியம். சோதனைகள் ஒருவேளை நாம செஞ்ச பாவத்திற்கான பரிகாரமா இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அல்லாஹ்வின் பாதையில் ஒருவரோட அந்தஸ்தை உயர்த்துவதற்காக அல்லாஹ் சோதனைகளை கொடுக்கலாம். சோதனைகள் அல்லாஹ்வின் அருள் என்பதை நாம உணரணும், முழுசா உணரணும். இதை உணர்ந்துட்டாலே நம்ம கிட்ட இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் நம்ம ஈஸியா வெளியே வந்துட முடியும். அல்லாஹ் தன் அடியானுக்கு நன்மையை தவிர வேற எதையும் நாடி விட மாட்டான். அதனால எப்படிப்பட்ட சோதனை கஷ்டங்கள் இருந்தாலும் நிச்சயமா அதுல ஏதாவது ஒரு நன்மை, மிக பெரிய ஒரு நன்மை நமக்கு இருக்கும் சொல்லிட்டு நாம மனசார உணரணும். அந்த நேரத்துல நாம இன்னும் அதிகமா துவா செய்யணும். இன்னைக்கு நம்ம எப்படிப்பட்ட கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய சிறந்த ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போறோம். ரொம்ப சிறப்பான ஒரு துவா இது. எப்படிப்பட்ட கடினமான காரியத்தையும் ரொம்ப லேசாக்கக்கூடிய துவா இது. இந்த துவாவோட மகிமை என்னன்னா, எப்படிப்பட்ட மனசு க கனமான ஒரு மனசோட கண்ணீரோட இந்த துவாவை நீங்க ஓத ஆரம்பிச்சா கூட இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எல்லாத்தையும் உங்களுக்கு லேசாக்கி விடுவான். உங்க மனசு அவ்வளோ ஒரு லேசா இருக்கும். இந்த துவாவை நீங்க ஓதி முடிக்கும் போதே அதை நீங்க உணரலாம். உங்க கண்கள் இருக்க அந்த கண்ணீர் போய் அதற்கு பதிலாக உங்க கண்கள்ல ஒரு தைரியத்தை, ஒரு சந்தோஷத்தை, ஒரு நம்பிக்கையை நீங்க எதிர்பார்க்கலாம். அவ்வளவு சிறப்பான அந்த துவா என்ன சொல்லிட்டு இப்ப நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன்.
அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஅல்தஹு சஹ்லா வ அன்த தஜ்அலுல் ஹஸ்ன இஸா ஷிஅத சஹ்லா. அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஅல்தஹு சஹ்லா வ அன்த தஜ்அலுல் ஹஸ்ன இஸா ஷிஅத சஹ்லா. அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஅல்தஹு சஹ்லா வ அன்த தஜ்அலுல் ஹஸ்ன இஸா ஷிஅத சஹ்லா. யா அல்லாஹ், நீ லேசாக்குவதை தவிர வேறு எதுவும் லேசானது இல்லை. நீ விரும்பினால் துன்பங்களை லேசாக்கி விடுவாய். எப்படிப்பட்ட கடினமான ஒரு காரியத்தையும் கடினமான சூழலையும் மிகவும் லேசாக்கி கொடுப்பவன் தான் அல்லாஹ். மீன் வயிற்றினுள் சிக்கிய யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மிக அழகாக வெளியே கொண்டு வந்து காப்பாற்றினான். நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறிந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பே சுட்டெரிக்காமல் அல்லாஹ் காப்பாற்றினான். கடலை பிளந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றினான். இது எல்லாம் செஞ்சவனுக்கு நம்முடைய கஷ்டங்களை தீர்க்கிறதுக்கு எவ்வளவோ நேரம் ஆக போகுது. அவன் நினைச்ச ஒரு நொடி போதும் நம்முடைய அத்தனை கஷ்டங்களும் நீங்கி ஒரு சந்தோஷத்தை நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு, வெற்றியை நம்மளுக்கு தருவதற்கு. ஆனா அதுக்கு நமக்கு பொறுமை மிக அவசியம். அவன் மேல நம்பிக்கை வைக்கிறது அவசியம். இந்த மாதிரி துவாக்களை கொண்டு நம்ம அல்லாஹ் கிட்ட உதவி தேடும் போது நிச்சயம் அவன் நம்மை காப்பாற்றியே தீருவான். நம்முடைய அத்தனை கஷ்டங்களையும் எல்லாத்தையும் லேசாக்கிடுவான். தன்னிடம் கையேந்தி வருபவர்களை நிச்சயம் அவன் வெறும் கையோடு அனுப்ப மாட்டான். என்கிட்ட கேளுங்க நான் தரேன் சொல்லிட்டு அல்லாஹ் வாக்குறுதி தரான். குர்ஆன்ல பல இடங்கள்ல அல்லாஹ் சொல்றான், என்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு என்ன தேவையோ என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு தரேன் சொல்லிட்டு. அப்படி அல்லாஹ்வே சொல்லும் போது நாம இந்த மாதிரி சிறப்பான துவாக்களை கொண்டு துவா செய்யும் போது நிச்சயமா நம்முடைய அத்தனை கஷ்டங்களும் லேசாக்கிவிடும். அதனால அல்லாஹ்வின் மீது முழு தவக்கல் வைத்து இந்த துவாவை ஓதுங்க. உங்களுடைய அத்தனை கஷ்டங்களும் துன்பங்களும் எல்லாமே ஒன்றும் இல்லாம போகும். உங்கள் துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாமே லேசாகணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட நானும் உங்களுக்காக துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பயனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.